Hi friends, mushroom gravy அல்லது மஷ்ரூம் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மஷ்ரூம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடியாக அது மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான கிரேவிக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கொஞ்சம் சீரகம், சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி ஆற வச்சுட்டு இதை மிக்சியில் பேஸ்ட்டு பண்ணிக்கோங்க. தேவையான மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவிக்கு கொஞ்சம் தேங்காய் பால் விட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தேங்காய் பாலும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சியில் இந்த மாதிரி பேஸ்ட் அரைச்சி ரெடியாக எடுத்துக்கோங்க. கடாயை அடுப்பில் ஆன் பண்ணிவிட்டு பட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஆனதுக்கப்புறம் அதில் காளான் கட் பண்ணி வச்சுருந்தா காளானை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட்டரில் கொஞ்சம் நேரம் வதக்குங்க. காளான்லேருந்தே தண்ணி வரும் கொஞ்சம், அந்த தண்ணியிலேயே காளான் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். மூடி போட்டுக்கலாம். தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க காளானுக்கு. இப்போ காளான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வெந்துருச்சு. இதில் மசாலா அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ஆட் பண்ணி நல்லா ஒரு கிளறு கிளறிக்கங்க. இப்போ இதில் தேங்காய் பால் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் இப்போ தேங்காய் பால் ஒரு ஒரு டம்ளர் அளவு ஹண்ட்ரட் எம்எல் தேங்காய் பால் ஆட் பண்ணிட்டோம். இப்போ காரம் உப்பு எல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். மசாலா கூட மிக்ஸ் ஆகட்டும் நல்லா. கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த திக்னஸ் வந்து லைட்டாக எண்ணெய் மிதக்க ஆரம்பிச்சோன்னே கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கறி குழம்பு மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Bye friends.
Friends, subscribe to our channel, put a like button to all our videos, kindly share our videos to your friends and families, and kindly do put comments. Bye friends.